விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? அடுத்த ஒரு 20 வருடங்களுக்கு கண்டிப்பாக மக்காசோள பயிர் பண்ணியே தான் ஆகணும், பண்ணாது இருக்க முடியாது. அப்படி ஸ்ட்ராங்காக வேர் ஊனி நிற்கிது மக்காசோளம். ஸோ அதுக்கு சப்போர்ட்டான ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு விஷயம் இறங்கியிருக்கு. என்னென்னா 2025 வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தங்கம் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. மக்காசோளத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா 2024 விட 25இல் இன்னும் அதிகமாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து நிறையா விஷயங்களுக்கு வந்து நாங்கள் பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. எதனால் மக்காசோளத்தை வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தங்கம்னு சொல்கிறாங்க, கரும்புக்கு பதிலாக இதை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க, என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு இதை பற்றி தெரிய வரும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த மக்காசோளத்தை மஞ்சள் தங்கம் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ethanol அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஸோ ethanol அப்படிங்கிறது எதற்கு பயன்படுது, அதை எப்படி உருவாக்குறாங்க அப்படிங்கிறத அதை அப்படி ஓரமாக வைப்போம். ஸோ அது எதற்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா பர்னிங் ஏஜென்ட் பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோலில் வந்து பார்த்திங்கன்னா ethanol யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மதுபான பொருட்கள், இப்போ பீராக இருக்கட்டும், ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கக்கூடிய பெரும்பாலான மதுபான பொருட்களில் வந்து பார்த்திங்கன்னா ethanol கண்டென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா அழகு சாதன பொருட்கள்லாம் இருக்குது இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய எல்லா அழகு சாதன பொருட்கள்லையுமே பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எத்தனாலோட கண்டென்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எத்தனாலுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. இப்போ எதுக்கு அது சம்மந்தமே இல்லாத எத்தனாலை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? என்னென்னா விகடனில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்குது, ethanol பயன்பாடு அடிக்கும் ஜாக்பாட், கரும்புக்கு மாற்றாக்க மக்காசோளம். புரிஞ்சுக்கிங்க, கரும்பு பயிரிலிருந்து இப்போ ethanol எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ஏரியாக்களில். ஓகேங்களா? ஸோ அதற்கு பதிலாக மக்காசோளத்திலிருந்து ethanol எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வந்திருக்கு. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து கரும்புலேருந்து எடுத்த எத்தனாலை வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்திலிருந்துமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்பயும் மக்காசோளத்துலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை அதிகப்படுத்த சொல்லி கேட்டதுனால இப்போ மக்காசோளத்துலேருந்து நாங்கள் கரும்பை விட மக்காசோளத்தில் எத்தனாலோட எடுக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டும் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது ஏன்டா மக்காசோளம் மட்டும் மற்ற பயிரிலேருந்து எடுக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். சுற்றி வளைச்சி வர பாருங்க. ஸோ இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தை அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு அஞ்சாவது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாடுக்குள்ளே எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி, அதாவது பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னா சேலம், நாமக்கல், திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருப்பூர், விழுப்புரம், துறையூர், இங்கே பக்கத்தில் திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குங்க, அந்த ஏரியா பேர் மறந்து போச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மக்காசோளத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய ஏரியாக்கள். குறிப்பாக சேலம், நாமக்கல், திண்டுக்கல் இந்த பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக மக்காசோளத்தை உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வேலைகளை பார்க்கக்கூடிய ஏரியாக்கள். ஓகேங்களா? இந்த ஏரியாக்களுக்கு என்ன இப்போ அப்படி சொல்கிறீங்க? வருட வருடம் வந்து பார்த்திங்கன்னா 10 கோடி ஹெக்டேர் அளவில் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் பயிரிடப்படுது. 3.5 கோடி டன் மக்காசோளம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை பண்ணுறோம் ஒவ்வொரு வருடமுமே. இது வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டேட்டாவாக இருக்குது.
இப்போ போயிட்டுருக்க ரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2000 ரூபாயிலிருந்து 2200 ரூபா, 2300 ரூபா போயிட்டு இருக்கு. கரும்புலேருந்து எடுக்கக்கூடிய எத்தனாலை விட மக்காசோளத்திலிருந்து ethanol அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா 2500 ரூபாயிலிருந்து 3000 ரூபா வரைக்கும் அடுத்த வருடம் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நேராக கண்டென்ட்டுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் உள்ளே போவோம். என்னென்னா இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணியிருக்காங்க இந்தியா, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தா. இந்த எத்தனாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து இப்போ 2-3 வருடங்களாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா MSP அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ். இது தெரியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமாக ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்திருக்க எவ்வளோனா 2100 ரூபா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு இதில் கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ அரசாங்கமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்காசோளத்தை கொள்முதல் பண்ணி ethanol உருவாக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு அரசாங்கம் விற்க போகுது அப்படின்னா MSP minimum support price வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ண போகுது. இப்போ வந்து 2100 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா அடுத்த வருஷம் 2200 இருக்கலாம், 2300 வந்து பார்த்திங்கன்னா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணும்போது அதை விட 100 ரூபா 150 ரூபா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதிகமாக தான் நம்மக்கிட்ட கொள்முதல் பண்ண போகிறாங்க. அப்படிங்கிறப்ப இது நம்ம சேல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 2500 ரூபா, 2550 ரூபா, 2600 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம் MSP மூலியமாக. ஓகேங்களா? இதுக்கு கவர்மெண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருந்து கொள்முதல் பண்ண போகிறாங்க. நம்மகிட்ட இருந்து கொள்முதல் பண்ணி அதை தான் கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா ethanol உற்பத்தி பண்ணக்கூடிய கம்பெனிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செய்ய போகிறாங்க. ஸோ இது வரைக்குமே ethanol எப்படா எடுத்தாங்க அப்படின்னா ethanol வந்து பார்த்திங்கன்னா கரும்புலேருந்து 25% எடுத்திருக்காங்க. வெள்ளை பாகு, இந்த வெல்லம் இதெல்லாம் பயன்படுத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% எடுத்திருக்காங்க. மீதி இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி, கோதுமை இதுமாரி விஷயங்களெல்லாம் பயன்படுத்தி ethanol எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? மக்காசோளம் இப்போ நாம் ரெக்வஸ்ட் பண்ணதுனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கரும்புலேருந்து எடுத்திருக்காங்களே 25% ethanol, அதை வந்து இன்னும் அதிகப்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. என்ன ரேஷியோ அப்படின்னா 2022-23 வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10% ethanol தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளத்தில் உற்பத்தி பண்ணியிருக்காங்க. அதுவே 24-25 20% வந்து ethanol வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளத்தில் வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கான பிளானில் இருக்காங்க. 24-25 வந்து பார்த்தீங்கன்னா 30% வந்து பார்த்தீங்கன்னா ethanol இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பிளானில் அரசாங்கம் இருக்காங்க. எதை பயன்படுத்தி? ethanol, மக்காசோளத்தை பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாலை வந்து உற்பத்தி பண்ணுற ஒரு முக்கியமான கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூவ் ஆயிருக்காங்க. இது எதனால் அப்படின்னா வெளியே இருந்து நம்ம ethanol உற்பத்தி பண்ணுறதுக்கு தேவையான மூலக்கூறுகள் எல்லாமே நம்ம வாங்கும் போது காஸ்ட் ரொம்ப அதிகமாகுது. இதன் காரணமாக நம்ம வந்து மக்காசோளத்திலிருந்து ethanol எடுத்துக்கலாம், நம்மக்கிட்ட அதுக்கான சோர்சஸ் இருக்கும்போது அங்கேருந்து எடுத்துக்கலாம். ஆனால் வெளியே இருந்து நம்ம பெட்ரோலாக இருக்கட்டும் எல்லாமே நம்ம எடுக்கும் போது செலவுகள் அதிகமாகுது அரசாங்கத்துக்கு. ஸோ அதை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அரசாங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு டேட்டா கூட கொடுத்துருந்தாங்க. ஒரு செகண்ட்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா 2022-23 ஆண்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட 24,300 கோடி ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்துக்கு மிச்சமாயிருக்கு. ethanol வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்நாடுகளில் கரும்புலையும் மக்காசோளத்திலையும் உற்பத்தி பண்ண ஒரு காரணத்தினால. ஸோ இன்னமும் மக்காசோளம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் அதிகமாக உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நம்ம இன்னும் ethanol எடுக்கிறத இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா அரசாங்கத்தில் இன்னமும் மிச்சப்படுத்தி தேவையான நிதிகள் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், விவசாயிகளுக்காக இருக்கட்டும் கொடுக்க முடியும். அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு ப்ரொசீஜரை கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் மக்காசோளத்தில் இப்போ இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் எல்லாம் எதிர்பார்க்கலாம். ஈல்டு அதிகமாக வர மாதிரி இது மாதிரி விஷயம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், ஒரு டன் makasolam அதாவது பார்த்தீங்கன்னா 100 கிலோ மக்காசோளத்தில் 370லேருந்து 380 லிட்டரு ethanol வந்து பார்த்திங்கன்னா உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ? 1000 கிலோ மக்காசோளத்தில் 370லேருந்து 380 லிட்டரு எத்தனாலை வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெட்ரோல்ஸோட விலைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா ethanol மிக்ஸ் 20% ஆஃப் எத்தனாலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெட்ரோல் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? 100% எத்தனால்லாம் இது பெட்ரோல்லாம் கிடையாது. 80% வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல், 20% ethanol. இதோட மிக்சிங் ரேஷியோவில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்படி makasolam அதிகமாக பயிரிட ஆரம்பித்து ethanol அதிகமாக வர ஆரம்பிச்சுது அப்படின்னா விலைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா ethanol பேஸ்டு வெஹிக்கிள்ஸ் கொண்டு வரதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் பயங்கர மும்முரமாக இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எத்தனாலை பேஸ் பண்ணி வண்டிகள் ஓட வைக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் மும்முரமாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான ஜிஓஸ் அண்ட் அப்ரூவல் எல்லாமே போயிட்டுருக்கு. கவர்மெண்ட் சைட்லேருந்து சப்சிடிஸும் விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா makasolam பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு சப்சிடியும் அதிகமாக கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய வருடம் யாருக்கு எப்படி இருக்குதோ இல்லையோ, makasolam பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இது ஜாக்பாட் தான். இந்த ஒரு பக்கம் வருண பகவான் ஒரு பக்கம் சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மழை பெய்ய மாட்டேன்டாங்கிறாரு, பெய்ய வேண்டிய டைமில் பெய்ய மாட்டேங்கிறாரு, தேவையில்லாத டைமில் பேஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ எனக்கு ethanol வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தில் இருந்து எடுக்கிறத அதிகப்படுத்துகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் மக்காசோளத்தோட ரெக்யூர்மெண்ட் அதிகமாக இருக்கும், உற்பத்தியும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். நன்றி.